இத்தனை பிரச்சனையிலும் உங்களை நிற்க வைத்தவர் இனியும் உங்களை நிறுத்துவார். நீ வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் உன்னை திரும்ப கர்த்தர் நிறுத்துவார், உன்னை திரும்ப நிறுத்துவார். ஏன்னா இந்த புல்லுள்ள இடத்துல என் கூட நிக்கிறதுக்கு 1000 பேர் வருவாங்க, 1000 பேர் வந்தாங்க. ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், இருளின் பாதையில, தாழ்வின் பாதையில என் கூட இருந்தவர்கள் எல்லாம் விலகின போதும் ஒருவர் விலகாதவரா இதுவரை கிருபை தந்து நடத்தி கொண்டிருக்கிறா. இது தயவு, இது கிருபைன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லி ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பே. 118ஆம் சங்கீதம் 17வது வசனத்துல சொல்றேன், நான் சாவாமல் பிழைத்திருந்தேன். அவர் என்னை நடத்துறதுல எவ்வளவு உண்மை உள்ளவரா இருக்கிறாரோ அதே போல பிழைக்க வைத்த என்னை, வாழ வைத்த என்ன. ஆமென். தாவீது சொல்றேன், நான் ஒரு காரியத்துல உண்மையா இருப்பேன், என்ன அவர் செய்கைகளை விவரித்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய செய்கைகள் இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொருத்தட்டையாவது சாட்சி சொல்ல மைக் வந்துச்சுன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் சாட்சி இருக்கு, இல்ல? எல்லாருக்கும் சாட்சி இருக்கு. ஆமா, எதை சொல்லுவோம் தெரியுமா? அதிகமா சாட்சியாட்டு எதெல்லாம் ரொம்ப டஃப்பா நம்ம முன்னாடி பார்த்தோமோ, எதெல்லாம் கடக்க முடியாம இருந்துச்சோ, அதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாட்சியா மாறி இருக்கும். ஆமா, அந்த டஃப் இல்லாத நாட்கள் எத்தனையோ இருந்துச்சு. அதை நம்ம ரொம்ப சாட்சியா சொல்லுவோமான்னு கேட்டா இல்ல, இல்ல. ஆகாரம் இருக்கிற நாட்கள் நிறைய இருந்துச்சு. ஆகாரம் இருக்கிற நாட்களை நம்ம சாட்சியா நிறைய நேரம் பேசுறோமான்னு கேட்டா இல்ல. ஆனா ஆகாரம் இல்லாத நேரத்துல ஆகாரம் சந்திக்கப்படுது தெரியுமா? அதுதான் நம்ம ரொம்ப சாட்சியா பேசுவோம். இல்ல? பலவீனங்கள் இல்லாத நாட்கள் நிறைய இருந்துச்சு, அதை நம்ம ரொம்ப சாட்சியா பேசுவோமான்னு தெரியல. ஆனா ஒரு பலவீனம் வந்து சுகம் கிடைக்குது தெரியுமா? அதுதான். அதனாலதான் என்னமோ தெரியல, ஆண்டவர் இவனுக்கு பலவீனம் வந்து சுகம் கிடைச்சாதான் சாட்சி சொல்றான்னு தெரிஞ்சு சாட்சி சொன்ன அப்புறம் அடுத்ததும் பலவீனம் வருது. எதுக்கு ஆண்டவர் இது திரும்ப திரும்ப? நீ அப்பதான் சாட்சி சொல்லுங்க, நீ அப்பதான் என்ன துதிக்கிற. ஆமென். அண்ணா அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, பலவீனம் வந்து சுகம் கிடைச்சி நான் ஆண்டவரை துதிக்கிறது அது அதிசயம். ஆனா பலவீனமே வராம காத்துட்டு வராருன்னா அதுதான் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அதை நினைக்கணும், அதை நினைக்கணும். ஆமா, என் பிரச்சனை எல்லாம் மாறுறது அது அதிசயம் தான். ஆனா இந்த பிரச்சனையிலே என்னை வழுவாதபடி இம்மட்டு கர்த்தர் காத்து நடத்தி கொண்டிருக்கிறாரே, இது ஆசீர்வாதம். ஆமே, இதெல்லாம் பார்க்கணும். கர்த்தர் இதுதான் அவருடைய செய்கைகள் எவ்வளவு அதிசயமா நடத்தி கொண்டிருக்கிறார். ஆசாப் அதுதான் சொல்றா, எனக்கு வந்த பிரச்சனையில பெரிய பிரச்சனை கூட துன்மார்க்கனுக்கு வரல, அவனுக்கு வந்தது ஒரு சின்ன பிரச்சனை. அந்த சின்ன பிரச்சனை அவன் இல்லாமல் போயிட்டான். ஆனா நானும் நாள்தோறும் வாதிக்கப்பட்டு காலைதோறும் தண்டிக்கப்பட்டிருக்கிறேன். என் கால்கள் சறுக்குதலுக்கு சற்றே தப்பிட்டு இப்படி இருந்து நான் இன்னைக்கு நிற்க காரணம் தேவரீர் என் வலது கரத்தை பிடித்து தாங்கிக் கொண்டிருக்கிறீர்.
எவ்வளவு அதிசயமாய் நடத்துகிறார். உயர்விலும் தாழ்விலும் என் துணையாக வந்தீரே, நிறைவிலும் என் குறைவிலும் என் நம்பிக்கை. எல்லா நட்சத்திரங்கள், எல்லா நட்சத்திரங்கள் பெயர் ஆமென். என் முகத்தை உம் கையில் என்னை மறவாமல். நன்றியோடு நன்றியோடு நல்ல தேவா நன்மைகள். Thank you அப்பா, thank you அப்பா, நல்லவர். இப்ப யார் உங்களை யாரை இப்ப சாட்சி சொல்ல நிறுத்தினாலும் எல்லாருக்கும் சாட்சி இருக்கு. நீங்க இப்ப சொல்ல தொடங்குனீங்கன்னா எதை அதிகம் முன்வைத்து சொல்லுவீங்கன்னா, எது உங்க லைஃப்ல தாண்ட முடியாதுன்னு நினைச்சீங்களோ அதை கத்த தாண்ட வச்சதை நீங்க சாட்சியா சொல்லுவீங்க. ஆமாவா இல்லையா? ஆமா. அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்றேன், தாண்ட வச்சதை சாட்சியா சொல்றீங்களே, ஏன் சொல்ல முடியல இன்னைக்குள்ளதையும் தாண்ட வைப்பார்னு? இது சவுலுக்கு சொல்ல தெரியல, ஆனா தாவீதுக்கு சொல்ல முடிஞ்சிச்சு. சிங்கத்தை தாண்ட வச்சார், கரடியும் தாண்ட வச்சார், ஈவனையும் தாண்ட வைப்பார். எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை? ஹல்லேலூயா. என்னை நடத்துகிறவர் சகலவற்றை தாண்ட பண்ணுவார். நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி என் துணையாய் கர்த்தர் இருக்கிறார். பாடுவோம் நன்றியோடு, நன்றியோடு நல்ல தேவா நன்மைகள் எல்லாம் நினைக்கின்றே. நன்றியோ. உண்மையா சொல்ல முடியுமா இந்த வார்த்தைய? நன்றியோடு துதிக்கிற என் உள்ளம் நன்றியால் நிறைந்திருக்கிறது. என் உள்ளம் நன்றியால் நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. நன்றியோடு. ஹல்லேலூயா. Thank you அப்பா. எவ்வளவாய் எங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஒரு சில நிமிடங்கள் நல்ல கைகளை தட்டி ஒரு சில நிமிடங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த விரும்புறவங்க, சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகள், அவருடைய ஒவ்வொரு செயலையும் நான் விவரிப்பேன். என் தேவனுடைய செயலை நான் விவரிப்பேன். அவருடைய செயலின் முடிவு அது மிகுந்த இரக்கமும் உருக்கமும் உடையது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ, அவருடைய செயலின் முடிவு அது மிகுந்த இரக்கமும் உருக்கமும் நிறைந்தது. அவருடைய செயலின் முடிவு அது மிகுந்த இரக்கமும் உருக்கமும் நிறைந்தது.
கர்த்தருடைய செயல்கள் ஆச்சரியமானவைகள், கர்த்தருடைய செயல்கள் அதிசயமானவைகள். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தெய்வத்தை ஆராதியுங்கள். என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி இருக்கிறார். விசுவாசத்தோடு இதுவரை நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்து. ஆமென், ஆமென். உள்ள நன்றியால நிரம்பட்டும். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதியுங்கள். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதியுங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி இருக்கிறார். விசுவாசத்தோட, விசுவாசத்தோட. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவன் நல்லவர், என் கர்த்தர் நல்லவர். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களை பூர்ண சமாதானத்தோடு நடத்துகிறவர். ஹல்லேலூயா. உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை நீங்கள் துதிப்பீர்கள் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்ற, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு. ஆமென். எப்படி நடத்துறார்ல. ஒரு போதகர் 23ஆம் சங்கீதத்தை விளக்கும் போது அதை இப்படி சொன்னார். அது எனக்கு ரொம்ப பலனா இருந்துச்சு. 23வது சங்கீதம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே 1-2 வசனத்துல சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய். ஆமா, இந்த 2 வசனத்திலையும் தாவீது கர்த்தர் அவர் அப்படின்னு காட்டுறார். சொல்லும் போது அவர் என்ன நடத்தினார், அவர் என்ன கொண்டு போனார், அவர் என்ன புல்லுள்ள இடத்துல கொண்டு போய் விட்டார். இப்படி சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாரு, நான் மரண இருள், அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நீதியின் பாதைகளில் நடத்த. 3 வசனத்திலே அவர் அவர்னு சொல்லிட்டு, ஆமா, 4வது வசனத்துல நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட. முதல் 3 வசனத்தையும் இன்னொருத்தங்களுக்கு சொல்றது போல ஆண்டவரை மூணாவது பர்சனா வச்சு சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? அவங்க அவங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறவரு. மரண இருளின் பள்ளத்தாக்குன்னு வரும்போது அவர் என்ன அவர்னு சொல்லல, தேவரீர் நீர் என் கூட இருக்கிற. அவன் தாவீது அதுல என்ன விளக்குறார்னா, ஆமென், எனக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது ஆண்டவர் எங்கோ இருந்த என்ன நடத்தல, என் கூட எனக்கு சமீபமாய். எத்தனை பேர் இதை ருசித்திருக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. மரண இருளின் பள்ளத்தாக்கில் அவர் என்னோடு கூட இருந்து.
ஆமென். புல்லுள்ள இடங்களை குறித்து சொல்லும் போது அவர் நடத்தினார். இப்படி சொல்லிட்டு இருந்தவர். ஆமென். பிரச்சனையான ஒரு பகுதிக்குள்ள வரும்போது தாவீது சொல்றார், அவர் என் பக்கத்துல. ஆமென். நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, என் அனுகூலத்தில் என் ஆண்டவர் என் கரத்தை பிடித்ததை விட என் பிரதிகூலத்தில் என் ஆண்டவருடைய கரம் என்னை இறுக பிடித்திருக்கின்றது. அதனால் தான் இன்றும் சாகாமல் பிழைத்திருக்கிறேன் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நிற்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எப்படி ஒரு பிரச்சனை வரும்போது கோழி தன் குஞ்சுகளை செட்டைக்கு கீழே மறைத்து, ஹல்லேலூயா, செட்டைக்கு கீழே மறைத்து. ஆமென். இந்த குஞ்சுகளுக்கு ஆபத்து வர்றது தெரியாது, ஆனா அந்த கோழிக்கு தெரியும், தாய்க்கு தெரியும். ஆமென். குஞ்சுகள் அதுக்கு பாட்டுக்கு நன்மையை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த கோழி வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும், அல்லது அது ஓடி போய் அதை அத்தனை குஞ்சுகளை செட்டைக்குள்ள மறை. இது கோழி குஞ்சுக்கு தெரியாது, ஆனா அந்த தாய்க்கு தெரியும். பல ஆபத்துகள் நாம் தப்பினது நமக்கு தெரிந்ததினால் அல்ல, நம்மை நடத்துகிறவர் அதை அறிந்திருந்ததினால. ஹல்லேலூயா. எத்தனை இரவுகள், எத்தனை கண்ணிகள், எத்தனை மறைவான வலைகள், இவைகள் இருந்தெல்லாம் நாம் தப்பிக்கப்பட காரணம் சபையை ஒன்று மறந்துடக்கூடாது. நான் நிற்பதும் நிர்மூலமாக அதிருப்பதும் தேவ கிருபை, கிருபையில் தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மகள் கோராயிரம் நன்றி, நன்றி இயேசுவே. ஓ நீ செய்த நன்மகள் கோரா, என் சக்தியாலல்ல, என் சக்தியாலல்ல, கையுட பலத்தாலல்ல, எந்த ஓ நின் தயையல்லையோ என்னை நடத்தியது. சொல்ல, என் சக்தியாலல்ல, சக்தியாலல்ல. ஓ ரபா ஷகதரி மனஹந்தலர் என்னை நடத்தி நின்னது நின்னது கிருபையா, கிருபையா, தெய்வ கிருபையா. நிறுத்திடும், நிறுத்திடும். Thank you அப்பா. ஓ ரபா சந்தலருவா. ஆமே. நித்யதயையால் சொல்லுங்க, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. என் திறமையினாலேயோ என் பலத்தினாலேயோ ஒன்றுமல்ல, கிருபையும் தயவும், கிருபையும் தயவும். நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.
புல்லுள்ள இடங்களை குறித்து தாவீது பேசும்போது சொல்றார், அவர் அவர் மரண இருளின் பள்ளத்தாக்குன்னு வரும்போது தாவீதுக்கு அவர்னு சொல்ல தெரியல. அவர் சொல்றார், நீர் என் பக்கத்தில். ஆமா, ஏன்னா இந்த புல்லுள்ள இடத்துல என் கூட நிக்கிறதுக்கு 1000 பேர் வருவாங்க, 1000 பேர் வந்தாங்க. ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், இருளின் பாதையில, தாழ்வின் பாதையில என் கூட இருந்தவர்கள் எல்லாம் விலகின போதும் ஒருவர் விலகாதவரா இதுவரை கிருபை தந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இது தயவு, இது கிருபைன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லி, இத்தனை பிரச்சனையிலும் உங்களை நிற்க வைத்தவர் இனியும் உங்களை நிறுத்துவார். நீ வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் உன்னை திரும்ப கர்த்தர் நிறுத்துவா, உன்னை திரும்ப நிறுத்துவா. ரபல ஹந்தல ரிபர கத ரியாதரா லே கர கஷியா தலரா. எப்படி நிற்கிறோம், எப்படி இன்றும் நின்று கொண்டிருக்கிறோம்? நம்முடைய பலன் அல்லவே, நம்முடைய திராணி அல்லவே, நம்முடைய திறமை அல்லவே, தேவ கிருபையா, தேவ தயவா நிற்க வைத்தவர் இன்னும் என்னை நிறுத்துவார் என்று நிச்சயம் உள்ளவர்கள். ரபல ஹந்தல ரிபல ஹந்த ரகஷியா தலர். Hallelujah, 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 hallelujah. என் சக்தியால் அல்ல, கையின் பலத்தால் அல்ல, திறமையால் அல்ல, ஞானத்தால் அல்ல, அறிவால் அல்ல, பணத்தால் அல்ல, பலத்தால் அல்ல, தேவ கிருபை, தேவ தயவு என்னை நிறுத்தியது, என்னை நிக்க வச்சிருக்குது. ராபா ராகா ஷிகாதா ரபல ஹந்தல ரியாதல ரோ. நன்றி, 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 நன்றி. ஒரு சில நிமிடங்கள் உள்ளத்திலிருந்து நன்றி செலுத்துங்க சபையே. நல்ல வாயை திறந்து சந்தோஷத்தோட ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க, ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க. இதோ கிருபை பெருகுவதாக, கிருபை பெருகுவதாக, கிருபை பெருகுவதாக, கிருபை பெருகுவதாக. ஓ ராகா சந்தரா, நீ செல்ல வேண்டிய பிரயாணம் இருக்கிறது, நீ பார்க்க வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. ஓ, இன்னும் அவருடைய செயல் முடியல, இன்னும் அவருடைய செயல் வாழ்க்கையில் முடியல. லக்கா ராக்கா சந்தல ரீமன ஹந்தல ரே லே கெரே போஷியா தலரா. Thank you, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. உள்ளத்திலிருந்து விடுதலையோடு, விடுதலையோடு ஸ்தோத்திரங்களை சொல்லவே, ஸ்தோத்திரங்கள் சொல்லும் போது விடுதலை உண்டாகிறது, கிருபை பெருகுகிறது. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். நன்றி, நன்றி. என்னை நிறுத்தினீ, இன்னும் நிற்க வைப்பீர். ஓ thank you Jesus. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. நின்னது கிருபையா, நின்னது தயவா, என்னை இன்னும் நிறுத்துவார், என்னை இன்னும் நிறுத்துவார். என்னை நிற்க வைத்தவர் இனியும் என்னை நிறுத்துவார். ஹalleluya, ஆமென். ஒவ்வொன்னா டேஸ்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே அதிசயம். ஆமென். அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நான் சொல்லுவேன், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அதிசயம். ஹalleluya. என்னை அதிசயமா நடத்துறார் சொல்றாங்க. சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அதிசயமா. ஆமென். நீங்கள் நடந்து வந்த வழிகளை திரும்பி பாருங்கள். ஒவ்வொரு பாதையுமே அதிசயம். ஆமென். எப்படி நிற்கிறோம், எப்படி தாண்டுறோம். ஹalleluya. அவர் சுமந்து நடத்த வேண்டிய வழியில நடத்துறார், சுமக்க வேண்டிய இடத்துல சுமக்கிறார். என் தேவன் இதுவரை என்னை கைவிடல, என்னை பத்திரமாய் பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? தேவ சமூகத்துல நன்றியோடு ஆண்டவரை கொஞ்ச நேரம் பாடி நல்ல இருதயம் திறந்து நன்றி செலுத்த போறோம். ஹalleluya, ஆமென். இந்த ஆண்டு நான் நேற்றுக்கு சொன்ன நினைக்கிறேன், நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துச்சான்னு கேட்டா ஆமென். சில நேரத்துல ஆமா, இந்த கூட்டத்துல ஒரு கூட்டம் இருக்கிறீங்க, நிறைய காரியங்கள் நடந்ததுக்கு நன்றி செலுத்துறது. ஆனா சிலர் இருக்கலாம், நான் நினைச்சது போலலாம் சிலது நடக்கல. ஆமே, நான் நினைச்சது நடக்கல, ஆனா நான் நடக்கிறேன். ஹalleluya. எப்படி நடக்கிறீங்க? நீங்க நினைச்சது நடந்தாதான் இந்த ஆண்டு என்னால நடக்க முடியும்னு நீங்க ஸ்டார்டிங்ல யோசிச்சீங்களே, ஆனா இதுவரை கர்த்தர் கொண்டு வந்தார். எப்படி கொண்டு வந்தார், எப்படி நடந்து வந்தீங்க? அதான் ஆண்டவர் வந்து சொல்லும் போது உங்களுக்கு செய்ததெல்லாம் நினைச்சு பாருங்கன்னு சொல்றதை விட ஆண்டவர் அதிகமா எது சொல்லுவார்னா, நீங்க நடந்து வந்ததெல்லாம் நினைச்சு பாருங்க அப்படின்னு. நீ நடந்து வந்த வழிகள் எல்லாம் உன்னை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை, ஆமா, உன்னை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதிப்பீர்கள் சொல்லிட்டு அந்த வசனத்துல சொல்லப்படுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும். ஆமா, அப்ப அவர் நடத்துறத துதிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடுவோமா? பிராணப்பிரியா பிராணப்பிரியா தங்கி தோர தன்னே வீண்டெடுத்தவனே വീണ്ടെടുപ്പുകാരാ, പ്രാണപ്രിയൻ തന്റെ ചങ്കിലെ ചോരയാ എന്നെയും വീണ്ടെടുത്തു. പ്രാണപ്രിയൻ തന്റെ ഓ എന്നെയും വീണ്ടെടുത്ത് നിന്നത് നിന്നത് കൃപയാ കൃപയാ ദൈവ കൃപയാ നിർത്തിടൂ ദയയാ ദയയാ நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நல்ல கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்த விரும்புகிற தேவ பிள்ளைங்க, ஆமென் சொல்லுங்க. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நீ செய்த நன்மைகள் என் சக்தியாலல்ல, என் சக்தியாலல்ல, கையுடைய பலத்தாலல்ல, நின் தயை அல்லையோ என்னை நடத்தியது. என் சக்தி இதுவரை நின்னதோ, இதுவரை நடந்ததோ என் பலன் அல்ல, நின் தயையோ நின்னது. கிருபையா, கிருபையா, தெய்வ கிருபையா. நிறுத்திடும், நிறுத்திடும். ஓ ரபா சந்தல ரியாதரா. சொல்லுங்க, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நீ செய்த நன்மைகள் ஆமென். நன்றி இயேசுவே. அவர் செய்ததை சொல்லுவோம். கோழி தன் குஞ்சினே, கோழி தன் குஞ்சினே சீரகடியில் மறைக்கும் போலே, கழுகன் தன் குஞ்சினே சீரகின் மீதே வகிக்கும் போலே, கோழி தன் குஞ்சினே மறைக்க வேண்டிய இடத்தில் மறைத்தா, சுமக்க வேண்டிய இடத்தில் சுமந்தா. என் தேவன் என்னை கைவிடல. ஆமென் சொல்ல. என்னியால், என்னியால், என்னியால் தீராத நன்மகள், சொல்லியால் சொல்லியால் தீராத வன்கிருபகள், என்னியால் என்னியால் தீராத நன்மகள், சொல்லியால் சொல்லியா. ஓ நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. பாடி ஆத்மரி சபையே, அவர் உன்னோடு கூட இருக்கிறார், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். சியோன் குமாரத்தியே, கர்த்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். என் சக்தியால் அல்ல, என் சக்தியால் அல்ல, கையுடைய பலத்தால் அல்ல, நின் தயை அல்லையோ என்னை நடத்தியது. என் சக்தியால் அல்ல, கையுடைய பலத்தால் அல்ல, இந்த தயை அல்லையோ நின்னது, நின்னது கிருபையா, கிருபையா, தெய்வ கிருபையா, நிறுத்திடும் தயையா. ஓ ரீசாந்த ராமாசியாந்தர. நன்றி, நன்றி இயேசுவே. உள்ள உள்ள நன்றியால நிரம்பட்டும், நன்றியால் நிறைந்து ஆராதியுங்கள். ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ரபஷகதரியாதரா. கூரிருள் தாழ்வரையில், கூரிருள் தாழ்வரையில் பயம் கூடாதே என்னை நடத்தியதா. வைஷமிய மேடுகளில் காரம் பிடிச்சு என்னை நடத்தியதா. கூரிருள் தாழ்வரையில் ஆமென் என்னை நடத்தியதா. வைஷமிய மேடுகளில் காரம் பிடிச்சு என்னை எண்ணியால் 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 தீராத நன்மைகள் சொல்லியால் சொல்லியால் ரகலசியத்தலரியா. எண்ணியால் எண்ணியால் தீராத நன்மைகள் சொல்லியால் சொல்லியா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓராயிரம் நன்றி. நன்றி. விட்டு கொடுக்கலப்பா, என்னை விட்டு போடலப்பா. எத்தனை உறவுகளை நீ விட்டு போட்டது, நீர் விட்டு போடல. என் சக்தியால் அல்ல. ஓ ராகாஷியா தலரியாதரா. எத்தனை கரங்கள் என் வாழ்க்கை தளர்ந்தது, உம்முடைய கரம் தளரலப்பா. எத்தனை பேர் என்னை ஏறிட்டு பார்க்காமல் போய்விட்டார்கள், நீர் இன்றும் என்னை பார்க்கிறீர். ஆமென். நின்னது கிருபையா. ஓ ரிகாஷியா தலரே. நிறுத்திடு. இதுவரை நிற்க வைத்தவர் இனியும் நிற்க பண்ணுவார். இதுவரை நிற்க வைத்தவர் இனி நிற்க பண்ணுவார். நின்னது ஓ ராபாஷியா தல ரியாதரா. இந்த தயவிலே நிலைத்திரு, இந்த தயவிலே நிலைத்திருங்கள், நீங்கள் இன்னும் நிற்பீர்கள். ராகாஷி காதா ரிபன ஹந்தல ரியாதரா. ஓ ரிபாஷியா தர. நன்றி நன்றி நன்றி. ஓ நன்றி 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 நன்றி. உள்ள நன்றியால, உள்ள நன்றியால, உள்ள நன்றியால. ஓ ராகாஷா காதா ரபா பலா தரியாதரா. ஓ நிற்க வைத்தீரப்பா, நிற்க வச்சிட்டீங்கப்பா, இன்னும் நிறுத்துவீங்க ஆண்டவரே. ஓ ராகாஷியா தல ரிபன் ஹந்தல ரிபலவோ லிக்கர பலவோ ஷபர பல பர பலவோ உதரா லிப்ரா பாஷியா தலரே கதலியாதரா. அவர் உன்னை நிறுத்தி வைத்திருக்கிறார். இதை பார் சபையே, உன்னை இன்னைக்கு நிக்க வச்சிருக்கிறார். இதை பார். ராகாஷியா தரபா லேப்ரா மஹந்தல ரியாதரா. நிறுத்திடுவா, உன்னை நிறுத்துவா. சகல கண்களுக்கு முன்பா நீ வைக்கப்பட்ட சகல தேசத்திலும் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் அவர் நிறுத்துவார், நிறுத்துவார். நிற்கிறதை பார், உன்னை நிறுத்துவார். ராபா சந்தல ரிபத ஓ ரிபன ஹந்தலரா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஓ ரிபான ஹந்தல ரிபல ஷியாதரா. சபையார் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க.